முதல் வாசகம். ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 8, இறை வசனங்கள் 1-11 வரை. சகோதரர் சகோதரிகளே, கிறிஸ்து இயேசுவோடு இணைந்திருப்போருக்கு இனி தண்டனை தீர்ப்பு கிடையாது. ஏனெனில் கிறிஸ்து இயேசுவோடு இணைந்திருப்பவருக்கு வாழ்வு தரும் தூய ஆவியின் சட்டம் பாவம், சாவு என்பவற்றுக்கு உள்ளாகும் சட்டத்திலிருந்து என்னை விடுவித்து விட்டது. ஊனியல்பின் காரணமாய் வலுவற்று இருந்த திருச்சட்டம் செய்ய முடியாத ஒன்றை கடவுள் செய்தார். அதாவது, ஊனியல்பு கொண்ட மனிதரை போன்றவராய் தம் சொந்த மகனை அனுப்பி மனிதரிடமுள்ள பாவத்திற்கு முடிவு கட்டினார். ஊனியல்புக்கு ஏற்ப நடவாமல் ஆவிக்குரிய இயல்புக்கேற்ப நடக்கும் நாம் திருச்சட்டத்தின் நெறிகளை நிறைவேற்ற வேண்டுமென்று அவ்வாறு செய்தார். ஏனெனில் ஊனியல்புக்கு ஏற்ப வாழ்வோரின் நாட்டமெல்லாம் அந்த ஊனியல்புக்கு உரியவற்றின் மீதே இருக்கும். ஆனால் ஆவிக்குரிய இயல்புக்கு ஏற்ப வாழ்வோரின் நாட்டம் ஆவிக்கு உரியவற்றின் மீதே இருக்கும். ஊனியல் மனநிலை கொண்டிருப்பவருக்கு வருவது சாவே. ஆவிக்குரிய மனநிலை கொண்டிருப்பவருக்கு வருவது வாழ்வும் அமைதியும் ஆகும். ஏனெனில் ஊனியல் மனநிலை கடவுளுக்கு பகையானது. அது கடவுளின் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு இருப்பது இல்லை, இருக்கவும் முடியாது. ஊனியல்புக்கு ஏற்ப வாழ்வோர் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்க முடியாது. ஆனால் கடவுளின் ஆவி உங்களுக்குள் குடிக்கொண்டிருந்தால் நீங்கள் ஊனியல்பை கொண்டிராமல் ஆவிக்குரிய இயல்பை கொண்டிருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவியை கொண்டிராதோர் அவருக்கு உரியவர் அல்ல. பாவத்தின் விளைவாக உங்கள் உடல் செத்ததாயினும் கிறிஸ்து உங்களுக்குள் இருந்தால் நீங்கள் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்படுவீர்கள். அதன் பயனாக தூய ஆவி உங்களுக்குள் உயிராய் இருக்கும். மேலும் இறந்த இயேசுவை உயிர்த்தெழச் செய்தவரின் ஆவி உங்களுக்குள் குடிக்கொண்டிருந்தால் கிறிஸ்துவை உயிர்த்தெழச் செய்த அவரே உங்களுக்குள் குடிக்கொண்டிருக்கும் தம் ஆவியினாலே சாவுக்குரிய உங்கள் உடல்களையும் உயிர் பெறச் செய்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 13, இறை வசனங்கள் 1-9 வரை. அக்காலத்தில் சிலர் இயேசுவிடம் வந்து, பலி செலுத்திக் கொண்டிருந்த கலிலேயரை பிலாத்து கொன்றான் என்ற செய்தியை அறிவித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழியாக, இக்கலிலேயருக்கு இவ்வாறு நிகழ்ந்ததால் இவர்கள் மற்றெல்லா கலிலேயரையும் விட பாவிகள் என நினைக்கிறீர்களா? அப்படியல்ல என உங்களுக்கு சொல்கிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறே அழிவீர்கள். சீலோவாமிலே கோபுரம் விழுந்து 18 பேரை கொன்றது. அவர்கள் எருசலேமில் குடியிருந்த மற்ற எல்லாரை விட குற்றவாளிகள் என நினைக்கிறீர்களா? அப்படியல்ல என உங்களுக்கு சொல்கிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் என்றார். மேலும் இயேசு இந்த உவமையை கூறுகிறார். ஒருவர் தம் திராட்சை தோட்டத்தில் அத்திமரம் ஒன்றை நட்டு வைத்தார். அவர் வந்து அதில் கனியை தேடிய பொழுது எதையும் காணவில்லை. எனவே அவர் தோட்ட தொழிலாளரிடம், பாரும், 3 ஆண்டுகளாக இந்த அத்தி மரத்தில் கனியை தேடி வருகிறேன், எதையும் காணவில்லை. ஆகவே இதை வெட்டிவிடும், இடத்தை ஏன் அடைத்து கொண்டிருக்க வேண்டும் என்றார். தொழிலாளர் மறுமொழியாக, ஐயா, இந்த ஆண்டு இதை விட்டு வையும், நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன். அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லை என்றால் இதை வெட்டிவிடலாம் என்று அவரிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அன்பார்ந்தவர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த நாளில அன்னையினுடைய புகழ் வரியான ஞானத்தின் இருப்பிடமே என்கிற அந்த வரியை சிந்தித்து தியானிக்க உங்களை அன்போடு இந்த காலை பொழுதிலே அழைக்கின்றேன். ஆண்டவருக்கு அஞ்சுதலே ஞானத்தின் தொடக்கம் என்ற சீராக் நூல் முதல் பிரிவு 14வது சொற்றொடர் சொல்லுகிறது. அன்னை மரியாவுடைய வாழ்வு அவருடைய தொடக்கத்திலிருந்து வளர்கிற பருவம், இன்னும் ஒவ்வொரு பருவங்களிலும் அவர் கடவுளுக்கு பயந்து இறை வார்த்தையின் மீது அச்சம் கொண்டு வாழ்ந்த காரணத்தால் அவருக்கு ஞானம் வழங்கப்பட்டது என்பதாகவே நாம் உணர்கின்றோம். தன்னுடைய ஞான கதிர்களால் இந்த அன்னை மரியாள் தன்னை அண்டி வருகிற அத்தனை பேருக்கும், பாமரர், ஏழைகள், படித்தவர், படிக்காதவர், பணக்காரர், பெரியவர்கள், சிறியவர்கள், ஆண்கள், பெண்கள் என்று சொல்லி எல்லாருக்கும் தன்னுடைய ஞானத்தை முழுவதுமாக வழங்குகிற அமுத சுரபியாக அன்னை மரியாள் திகழுகிறார் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. இந்த நாளில நாம் சிந்தித்து பார்ப்போம் பிரியமானவர்களே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக, வாழ்வாக, உயிராக, ஞானமாக தன்னை வெளிப்படுத்துகிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு ஞானம், ஆண்டவர் இயேசு ஞானமே உருவானவராக இருக்கிறார். தூய ஆவியினுடைய கொடையான ஞானம் அவர் நிறைவாக பொழியப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஞானமே உருவான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த அன்னை மரியா கண்டிப்பாக ஞானத்தினுடைய இருப்பிடம் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. ஆகவே இந்த நாளில் உணர்ந்து பார்ப்போம். முதல் முதலாக ஆண்டவருக்கு பயந்ததால் அவருக்கு ஞானம் வழங்கப்படுகிறது. இரண்டாவதாக ஞானமே உருவான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்ததால் ஞானத்தினுடைய இருப்பிடமாக அன்னை மரியாள் திகழுகின்றார். இப்படிப்பட்ட ஞானமே உருவான ஞானத்தின் இருப்பிடமான அன்னை மரியாவை நாம் வணங்குகிறோம், போற்றுகிறோம், புகழ் பாடுகின்றோம் என்றால் அந்த அன்னை மரியாவை நம்முடைய வாழ்நாட்களில் என்றாவது ஒரு நாளாவது பிரதிபலிக்க வேண்டாமா? அவருடைய பரிந்துரையை நாட வேண்டாமா? சிந்திப்போம், மன்றாடுவோமாக. அன்பே உருவான இறைவா, அன்னையினுடைய புகழ் வரியான ஞானத்தின் இருப்பிடமே என்கிற வரியை சிந்தித்திருக்கிறோம், தியானித்து கொண்டிருக்கிறோம். கடவுளுக்கு பயந்ததால் அவருக்கு ஞானம் வழங்கப்பட்டது. ஞானமே உருவான ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெற்றெடுத்ததால் அவர் ஞானத்தின் இருப்பிடமாக மாறி போனார். நாங்களும் அந்த ஞானத்தின் இருப்பிடமான அன்னை மரியாவை பின்பற்றி அவருடைய பரிந்துரை வழியாக எங்களுடைய வாழ்வும் வளமும் எங்கள் குடும்பமும் நாள்தோறும் வளர்ந்திட உமது நிறைய ஆசிரியை பெற்றிட எங்களுக்கு ஆசி அளித்தருளும். எங்களை ஒவ்வொரு நாளும் வளப்படுத்திரலும், ஆற்றுப்படுத்திரலும். எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகின்றோம். ஆமென். இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும். Thank you.